ஹோமியோபதி மருத்துவர் கொடுத்த ஆங்கில மருத்துவ சிகிச்சையால் உயிரிழந்த மருத்துவ மாணவி. மருத்துவரின் தவறான சிகிச்சையால் உயிரிழந்த மகளின் மரணத்திற்கு நீதி கேட்டு குடும்பத்தினர் கண்ணீர் மல்க எஸ்பி அலுவலகத்தில் புகார். கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் இருதய ஜான். இவர் அரசு போக்குவரத்து கழக டிப்போவில் தொழில்நுட்ப பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவருடைய இளைய மகள் ட்ரிஷா ஜினி ஹோமியோபதி மருத்துவம் படித்து வருகிறார். காய்ச்சல் காரணமாக வீட்டின் அருகே உள்ள ஹோமியோபதி கிளினிக்கிற்கு தந்தை அழைத்து சென்றுள்ளார். அங்கு ட்ரிஷா ஜினியை பரிசோதித்த டாக்டர் நூத்தி ஒரு டிகிரி காய்ச்சல் இருப்பதாக கூறி ஹோமியோபதி மருத்துவத்தை செய்வதற்கு பதிலாக ஆங்கில மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு குளுக்கோஸ் மூலமாக மருந்து செலுத்தியுள்ளார்.
பிள்ளை நரம்பு வழியா ஒரு கொஞ்சம் மருந்து ஏற்றினா பிள்ளைக்கு உடனே சரியாயிரும், அதை நம்ம பிள்ளை கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னாரு. ஆ சரின்னு சொல்லிட்டு அந்த அளவு பெட்டில் படுக்க வச்சு இன்ஜெக்ஷன் நரம்பு வழியாக ஏற்றுனாங்க. ஏற்றிக்கிட்டு திரும்ப அடுத்து ஒரு ட்ரிப்பை ஏற்றுனாங்க. ட்ரிப்பு ஏற்றும் போது சொல்லுவா, பிள்ளை எனக்கு தண்ணியும் செல்போனும் எனக்கு வேணும், நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. நான் அந்த வீட்டில் போய் பிள்ளைக்கு செல்போனையும் தண்ணியும் பிடிச்சிக்கிட்டு பிள்ளையை கொண்டு வந்தேன். கொண்டு வரதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்க்குறேன். கொண்டு வந்த உடனே என் செல்ல மவளுக்கு பூ பார்க்கல வா பார்க்கல நுரையோ பதி வாமிட்டை எடுத்து மூச்சு விட திணறிட்டு இருக்க தலை இப்படி சரிஞ்சிரு.
சுமார் அரை மணி நேரம் செலுத்தப்பட வேண்டிய குளுக்கோஸை ஆறு நிமிடத்தில் உடலுக்குள் நரம்பு வழியாக செலுத்தியுள்ளார். இதனால் ட்ரிஷா ஜினிக்கு வலிப்பு ஏற்பட்டு வாந்தி எடுத்து வாய் மற்றும் மூக்கு வழியாக நுரை தள்ளி மயக்க நிலைக்கு சென்றதால் அந்த மருத்துவர் அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு ஆட்டோ ஏற்பாடு செய்து அனுப்பி வைத்தார்.
சார். ஆமா, ஐவி ஃபாஸ்டா ஃபிட்ஸ் வந்திருக்கு.
வந்திருக்கு, வாமிட் எடுத்திருக்கா, ஃபாஸ்டா போட்டிருக்காங்க. அது அவளால அந்த பாடி வந்து அதை அக்செப்ட் பண்ணல டைமுக்கு ஏத்த மாதிரி.
உங்க தங்கையோட மரணத்துக்கு
மெடிக்கல்
மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தான் காரணம். அது எல்லாம் தெரியும். டாக்டர்ஸ் பார்த்தாச்சு, ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தாச்சு, அஜாக்கிரதை காரணம்.
டாக்டருடைய ஒரு அஜாக்கிரதை.
இது நாலாவது கேஸ். இதுக்கு மாதிரி நிறைய மாதிரி நடந்திருக்கு. ஒரே ஊருங்கிறதுனால, ஊருக்குள்ள இருக்கிறதுனால பேசி பேசி மூடி மறைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா மூடி மறைக்கிறாங்க சார்.
இதுமே இதுக்கப்புறம் இது வந்து மூடி மறையக்கூடாது, வெளியே தெரியணும்.
எந்த ஒரு அசைவுமின்றி இருந்த எனது மகளை பரிசோதித்த அந்த மருத்துவர் உடனடியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுங்கள் என்று அங்குள்ள ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்தார். அரசு மருத்துவமனையில் எனது மகளை பரிசோதித்த மருத்துவர் ஏற்கனவே அவள் இறந்து விட்டதாக தெரிவித்தார். பின்னர் உடற்கூராய்வு செய்யப்பட்டது. ஆங்கில மருத்துவ சிகிச்சை செய்வதற்கு எந்த ஒரு உரிமையும் இல்லாத ஹோமியோபதி மருத்துவர் தனது மகளுக்கு தவறான மருத்துவ சிகிச்சை அளித்து அவளை கொன்றுவிட்டார். எனவே மகளை கொன்ற மருத்துவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரின் மருத்துவ அங்கீகாரத்தை ரத்து செய்து எனது மகளின் இறப்பிற்கு நீதி கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கண்ணீர் மல்க புகாரில் கூறியுள்ளார்.
என் குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். நான் இன்னைக்கு என் குழந்தை இழந்த மாதிரி எந்த ஒரு தாயும் இழக்க கூடாது.
இனிமே அந்த உயிரும் போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இவர் மேல நாங்க கொலை வழக்கு பதிவு பண்ண வந்திருக்கோம்.
சரி, உன் பேருமா?
அவ்வளவுதான். நான் பிரிட்னி ஜெய்ஷா.
சரி.
dhinatamil மாற்றத்தின் ஆரம்பம்.